தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். பச்சரிசி பல்லழகி, பசும்பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி, நீ சிரிச்சாலே முத்திதிரும். பச்சரிசி பல்லழகி, பசும்பால் போல சொல்லழகி, சின்ன நல்ல இடையழகி, சிரிச்சாலே முத்துதிரும். வண்ண விழியழகி, வடிவான வாயழகி, வண்ண விழியழகி, வடிவான வாயழகி, படர்ந்த நெத்தியழகி, நீல நல்ல புருவழகி, படர்ந்த நல்ல நெத்தியழகி, நீண்ட நல்ல புருவழகி. கண்ணங்குழியழகி, கண்ணக்குழியழகி, கண்ணுக்கு மையழகி, கண்ணக்குழியழகி, கண் புருவத்துக்கு மையழகி, கழுத்து தான் நல்லழகி, கழுத்து வளைவழகி, கண்டு பேச தோணுதடி, கழுத்து வடிவழகி, கண்டு பேச தோணுதடி. பச்சரிசி பல்லழகி, பசும்பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி, சிரிச்சாலே முத்திதிரும். பட்டு போல் மேனியல்லோ படர்ந்த நல்ல துணையழகி, பட்டு போல் மேனியல்லோ படர்ந்ததொரு மேனியல்லோ, சிட்டு போல் சிறகடித்து சீக்கிரமாய் வந்திடம்மா, சிட்டு போல் சிறகடித்து சீக்கிரமாய் வந்துடுவாய். அன்ன கோடியழகி, அசைந்து வரும் தேரழகி, அன்ன கோடியழகி, அசைந்து வரும் தேரழகி, ஆலய மணியழகி, உன் அன்புக்கு நான் அடிமை, ஆலய மணியழகி, உன் அன்புக்கு நான் அடிமை. பச்சரிசி பல்லழகி, பசும்பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி, சிரிச்சாலே முத்துதிரும். கண்ணங்கருத்த புள்ள, கண்ணங்கருத்த புள்ள, கட்டழகே தொட்ட புள்ள, கண்ணங்கருத்த புள்ள, கட்டழகே தொட்ட புள்ள, காளைக்கு ஏத்த புள்ள, காளையர்க்கு ஏத்த புள்ள, காளைக்கு அகந்த புள்ள, காளையர்க்கு ஏத்த புள்ள. பச்சரிசி பல்லழகி, பசும்பால் போல சொல்லழகி, சின்ன இடையழகி, நீ சிரிச்சாலே முத்துதிரும்.